பரத்திரண்டின் ரோங்கிய ரோங்கிய அருட்பெருஜோதி உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி േറ്റിയനക്കേ ആരാട്ടിയ അരുപെജ്യോതി ഐയ്യമും തീരി മറുതീനുൾയ്യമും നീക്കിയ അരുപെരുജോതി மாதோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் பெருஞ்சோதி திருநிலை தடி வெளி சிவ வெளி எனும் ஓர் அருள் வெளிப்பதி வளர் அருள் பெருஞ்சோதி சுகம் வெளியேனும் ஆய சிற்றபையில் அருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடத்திருவெளியேனும் ஆணியில் சிற்றபை அருட்பெருஞ்சோதி மேல்வழிணும் அத்தகு சேர்ச்சபை அருட்பெருஞ்சோதி சுத்த சித்தாந்த சுக பெருவெளி ஏனும் அத்தனி சேர்ச்சபை அருட்பெருஞ்சோதி தனிப்பற வெளியேனும் அச்சியலம்பலத்து அருட்பெருஞ்சோதி சாதா தலைநிலை ஆகாயத் திடுவெளியேனும் ஆகாய ஜோதி சபையரு பெருஜோதி என்றாதிய சுடக்கிய நிலையாயது அன்றாம் திருச்சபையரு பெருஞ்சோதி கடந்த சுக பூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்தில் அருள் பெருஞ்சோதி எவ்வகை சுகங்களும் இனி துரளி தருள் அவ்வகை சேற்றபை அருள் வெளினும் அட்டமே சீச்சபையருட்பெருஞ்சோதி நவந்தவிநிலைகளும் நன்